Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
Narendra Modi பிரதமர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்காரு. மத்திய அமைச்சரவை கூட்டத்துக்கு பின்னர் ஜனாதிபதியை சந்தித்த நரேந்திர மோடி ராஜினாமா கடிதத்தை கொடுத்தாரு. இதனை ஜனாதிபதி திரௌபதி முர்முவும் ஏத்துக்கிட்டாங்க. லோக்சபா தேர்தலில் பெரும்பான்மைக்கு தேவையான இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்களை எந்த கட்சியும் பெறல. ஆனால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்களை பெற்றிருக்கு. இதே மாதிரி இந்தியா கூட்டணியும் சில கட்சிகளின் ஆதரவோடு பெரும்பான்மையை பெறுவதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் டெல்லியில இன்று மத்திய அமைச்சரவை கூட்டம் நடந்திருக்கு. பிரதமர் மோடி தலைமையில இந்த அமைச்சரவை கூட்டம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் ஜனாதிபதி மாளிகைக்கு போயிருக்காங்க. ஜனாதிபதி திரௌபதி முர்முவிடம் பிரதமர் பதவியிலிருந்து விலகும் ராஜினாமா கடிதத்தை முறைப்படி நரேந்திர மோடி கொடுத்தாரு. மேலும் மத்திய அமைச்சரவையின் ராஜினாமா, பதினேழாவது லோக்சபையை கலைக்கக்கூடிய மத்திய அமைச்சரவை கூட்டத்தின் பரிந்துரையையும் ஜனாதிபதி கிட்ட கொடுத்திருக்காரு நரேந்திர மோடி. நரேந்திர மோடி அமைச்சரவையின் ராஜினாமாக்களையும் லோக்சபாவை கலைக்கும் பரிந்துரையையும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஏத்துக்கிட்டாங்க. மேலும் புதிய அரசு பதவியேற்கிற வரைக்கும் இடைக்கால பிரதமரா நரேந்திர மோடி நீடிக்க வேண்டும் அப்படின்னுட்டும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு கேட்டுக்கொண்டாங்க. இதனையும் நரேந்திர மோடி ஏற்றுக்கொண்டார்.
You, uh, how do you, sir, today you are in Delhi.
No, no, I'll talk to you afterwards.
How do you react?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.